வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் எண்பத்தி இரண்டாவது பாடலை கேளுங்கள். வார் உறு வணர் கதுப்பு உளரி புறம் சேர்பு அழாஅல் என்று நம் அழுத கண் துடைப்பார் யாராகுவர் கொல்? தோழி சாரல் பெரும்புனக் குறவன் சிறுதினை மறுகால் கொழுங்கொடி அவரை பூக்கும் அரும்பணி அற்சிரம் வாராதோரே. பாடலை பாடியவர் கடுவன் மள்ளன். தலைவன் பிரிவால் பருவம் கண்டு ஆற்றாமை மிக்க தலைவியை தோழி ஆற்றி இருத்தல் வேண்டும் என்கிறாள். அவளுக்கு தலைவி கூறியதாக இப்பாடல் அமைகிறது. பருவம் கண்டு அழிந்த தலைமகள் வருவர் என்று வற்புறுத்தும் தோழிக்குச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி.